அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட EYALkathaikalam சேனலில் பிரபலமான எழுத்தாளர்களோட சிறுகதைகள் நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு யாரோட கதையை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எழுத்தாளர் பி எஸ் ராமையா அவர்களோட சிறுகதையான நட்சத்திர குழந்தைகள். இந்த கதையை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அப்பா, நட்சத்திரங்களுக்கு கூட அப்பா உண்டோ? உண்டுமா. அவர் யாரப்பா? சுவாமி. சுவாமியா? அப்பா, அவர் கூட உன்னை போலத்தானே இருப்பாரு. நட்சத்திரம் ரொம்ப அழகா இருக்கே, அவர் அப்பா கூட அழகாத்தானே இருப்பாரு. ஆமாம்மா, சுவாமியினோட அழகை போல வேற யாருக்கும் அழகு இல்லை. சுவாமி கூட உன்னை போல நல்லவர் தானே? ஆமா ஆமா, எனக்கு கூட தெரிகிறது, சுவாமி ரொம்ப ரொம்ப நல்லவர். நட்சத்திரமே பளிச்சுன்னு அவ்வளோ நன்னா இருக்கே, அவ அப்பா எப்படி இருப்பார்? அவர் ரொம்ப நல்லவர், நம்ம எல்லாம் விட பெரியவர். அப்பா, நட்சத்திரம் எப்போ பிறக்கும்? சாயங்காலத்தில். எப்படிப்பா அது பிறக்குது? நாம் சத்தியத்தை பேசுகிறதால நாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு உண்மையை சொல்லும் பொழுது ஒரு நட்சத்திரம் பிறக்குது. நான் கூட நிஜத்தையே சொன்ன நட்சத்திரம் பிறக்குமாப்பா? ஆமாம்மா, நீ ஒவ்வொரு தடவையும் நிஜம் சொல்லும்போது ஒரு நட்சத்திரம் பிறக்குது. பா, என்னம்மா, நம்ம ஊர்லேயே அவ்வளோ பெரும் குழந்தைங்க எல்லாம் நிஜத்தையே பேசினா எவ்வளோ நட்சத்திரம் பிறக்கும்? நிறைய, இவ்வளோ நட்சத்திரம் பிறக்கும் இல்லையா? ஆமாம்மா. அதை கேட்டவுடன் குழந்தை ரோஹிணி வேறொன்றும் பேசாம ஆழ்ந்த சிந்தனையில மூழ்கியவளா திரும்பிட்டா. அவ தன்னோட முதிரா உள்ளத்தினுள்ளே சுவாமியை பத்தியும் அவரோட நட்சத்திர குழந்தைகளோட அழகை பத்தியும் மனிதர்கள் எல்லாருமே சத்தியத்தையே பேசுறதை பத்தியும் கற்பனை செஞ்சு காண முயன்று கொண்டே வாசலுக்கு போனா. குழந்தை ரோஹிணிக்கு 6 வயசு தான் ஆகுது. ஆனாலும் அவளோட வார்த்தைகள் எல்லாம் மணிமணியா இருக்கும். முத்தும் பவளமும் கோர்த்து ஹாரம் போல இருக்கும் அவளது பேச்சு. அவளோட கேள்விகள் எல்லாமே தெய்வ உலகத்து கேள்விகள். அவளோட இளம் நெஞ்சில உதிப்பவை ஸ்வர்க்க உலகத்து எண்ணங்கள். ஸ்ரீமான் சோமசுந்தரம் BA வரையில படிச்சிருக்காரு. ஆனாலும் கூட குழந்தை ரோஹிணியோட சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாம ஒவ்வொரு சமயம் திணறித்தான் போயிடுவாரு. ஐயோ, இந்த குழந்தையோட மனத்தை கூட என்னால் திருப்தி செய்ய முடியலையே அப்படின்னு ஏங்கி நிற்பாரு. ஆனால் ரோஹிணியை பார்த்த உடனே, ரோஹிணியை பற்றி நினைச்ச உடனே அவரோட உள்ளத்தில் எழும் கர்வம் ஒரு சக்கரவர்த்திக்கு கூட இருக்காது. பட்டணத்தில் இருக்கும்போது குழந்தை இயந்திர தேவதையின் குழந்தைகளை பற்றி புதிய புதிய கேள்விகளை கேட்பா. கிராமத்துக்கு வந்த உடனே அவளோட கேள்விகள் அதி ஆச்சரியமாக மாறிடும். இயற்கை தேவியின் சிறு விளையாட்டுகளுக்கிடையே அவளோட உள்ளம் போய் கலந்து கொள்ளும். அவளோட எண்ணங்கள் இயற்கை அன்னையோட இறகை விரித்து பரப்பவையா இருக்கும். சோமசுந்தரம் அப்போ தபால் ஆபீஸ்க்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தார். தினமும் தபால்காரன் வர்றதுக்குள்ள அங்கேயே நேரில் போய் ஏதாவது கடிதம் உண்டான்னு பார்த்துடணும்னு ஆவலோட அவசர அவசரமாக போவார். கடிதம் எதுவும் வராட்டினாலும் தினசரி பத்திரிக்கையாவது வருமேன்னு போவார். அப்படி அவர் புறப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ தான் குழந்தை நட்சத்திரத்தை பற்றி கேட்டா.
அதுக்கு மேலே ரோஹிணிக்கு அப்போ தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் வேற ஒன்றும் இல்லை. நட்சத்திரங்களோட அப்பாவை பற்றி கற்பனை செஞ்சு கனவு காங்கிறது தான் அவளோட சிறிய மனசில் இடம் இருந்துச்சு. சோமசுந்தரம் அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டே தபால் ஆஃபீஸ்க்கு போனார். மாலை நேரம் வந்துச்சு. குழந்தை ரோஹிணி அப்போ தான் குளிச்சுட்டு அம்மா செய்துவிட்ட அலங்காரங்களோட வாசலுக்கு வந்தா. அவங்க வீட்டு வாசலில் ரெண்டு பக்கங்களையும் ரெண்டு பாதா மரங்கள் இருக்கும். அதுக்கு நடுவில் போய் நின்னா. சூரியன் அஸ்தமிக்கிற சமயம். வான வீதியில் வெளியும் ஒளியும் மோனத்தில் கலந்து நகை செய்து கொண்டிருந்தன. குழந்தை ரோஹிணி மேற்திசை கோடியில் நடந்து கொண்டிருந்த இந்திரஜாலத்தை பார்த்தா. அவளோட நிஷ்கலங்க நெஞ்சத்தில் பரவச நிலை பிறந்துச்சு. ஆஹா, என்ன ஒரு அழகு! அங்கே அந்த வானவெளியில் உமை கவிதை செய்து கொண்டிருந்தாள். ரோஹிணியோட முகம் மலர்ந்துச்சு. அங்கே ஒரு புதிய ஒளி தோன்றுச்சு. அது வானவெளியில தோன்றிய திவ்ய ஒளியோட பிரதி அல்ல, குழந்தையின் இருதய சந்திரனிலிருந்து வெளிப்பட்டு முகத்துல வீசுற நிலவு. அவளோட கண்கள் சுடர் எரியும் இரண்டு மீன்கள் என பிரகாசித்தன. காலையிலே அதிகாலையில் சூரியோதய காலத்தில் தாமரை ஒன்று மலர்வதை கண்டிருக்கிறீர்களா? கொஞ்சமாக திறந்து அது தனது காதலனை கண்டு இளநகையாடுகிறதே, அதை பார்த்ததுண்டா? அந்த தாமரை போல மலர்ந்து வியப்பின் சந்தோஷத்தின் இளநகை தவழ்ந்து ஆட ரோஹிணியின் சிறிய அழகிய வாய் சிறிது திறந்திருந்தது. அவள் யார்? வானத்திலே அப்படி படம் எழுதி விளையாடும் அந்த வானுலக ரோஹிணி எப்படி இருப்பாள்? குழந்தை ரோஹிணி பலகையில் சித்திரம் எழுதி விளையாடுவதுண்டு. முதலில் ஒரு படம் வரைவாள். சி, இது நல்லா இல்லை அப்படின்னு அதை அழிச்சிட்டு வேற ஒன்று எழுதுவா. அதையும் தொடச்சிட்டு புதிய தினுசா மற்றொன்று வரைவா. வானத்து ரோஹிணியும் அவ்வாறே புதிய புதிய படங்களை எழுதுகிறாள். ஆனால் அவள் அழித்து அழித்து வரையவில்லை, மாற்றுகிறாள். எல்லாம் வர்ண படங்கள், புதிய புதிய வர்ணங்கள், ஒன்றை போல் மற்றொன்று இல்லை. கணம்தோறும் நவநவமாய் களிப்பு தோன்றுகிறது. அந்த வானுலக ரோஹிணிக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்! குழந்தை ரோஹிணிக்கும் சந்தோஷம்தான். வானுலக ரோஹிணியின் சந்தோஷத்தை பற்றி நினைப்பதில் சந்தியாதேவி நாணத்தினால் தலைகுனிந்து கீழ்த்திசை அடிவானத்தினின்றும் மெல்ல அடி வைத்து வானவீதியிலே வந்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய வருகை ஒரு இனிய சங்கீதத்தைப் போல இருக்கு. கல்யாணி ராகத்தின் அவரோகணம் போல. அவளோட சௌந்தரியம் இனிமையானது, உள்ளம் கவர்வது. அது நாணத்தினால் ஆக்கப்பட்டது, நிமிர்ந்து பார்க்காது, ஆனாலும் மகிழ்ச்சி ஊட்டுவது. அவளுடைய நிறம் சப்த வர்ணங்களில் ஒன்றல்ல, அவற்றிற்கு புறம்பானது. அதன் பெயர் மாலை. ஆதலால் அது மயக்கம் தருவது. வர்ணப்படங்கள் எழுதுவது நின்றுவிட்டது. இனி வேறு வகையான சித்திரங்கள், வெள்ளை மேகத்தினால் ஆக்கப்படும் உருவங்கள், ஒளியையும் நிழலையும் கலந்து எழுதப்படும் ஓவியங்கள். அவற்றின் விளிம்புகளில் சுடர் கலந்த வெள்ளி முலாம் பூசப்பட்டிருக்கிறது. அவைகள் ஏன் இப்படி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருக்கின்றன? ஓரிடத்தில் இருந்தால் என்ன?
ஆகாசத்திற்கு இந்த நீல வர்ணம் எப்படி வந்தது? பூமி ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு வர்ணமாக இருக்கிறதே, வானம் மாத்திரம் ஏன் இப்படி ஒரே நீளமாயிருக்கு? நேர்மேலே இரண்டு மேக வடிவங்கள் மெதுவாக அசைந்து கொண்டிருக்கின்றன. இரண்டிற்கும் நடுவில் நீல வர்ணம் களங்கமற்றது, ரோஹிணியின் உள்ளத்தை போன்றது. அந்த இடத்திலே அந்த இரண்டு வெண்மையான மேக கூட்டங்களின் இடையிலுள்ள நீல பட்டாடையிலே திடீரென்று ஒரு சுடர் தோன்றுகிறது. அடே அப்பா, அது எவ்வளவு துரிதமாக தோன்றிவிட்டது! கண்ணிமைக்கும் நேரத்தை விட சீக்கிரமாக, மின்வெட்டும் நேரத்தில் அது கூட அதிகம். ஒரு கணத்தின் ஆயிரத்தில் ஒரு பங்கு நேரத்தில் அந்த சுடற்பொறி பிறந்துவிட்டது. அம்மா, சுவாமிக்கு ஒரு நட்சத்திர குழந்தை பிறந்துவிட்டது அப்படின்னு கூவினாள் குழந்தை ரோஹிணி. கைகளை கொட்டுகிறாள். அவளது கண்கள் சிரிக்கின்றன. உள்ளம் கழிவெறி கொள்கிறது. அவளுடைய தாய் வீட்டு வாசற்படியின் அருகில் நிற்கிறாள். அவளது கவனம் வீதியில் போவோர் ஒருவர் மீது சென்று லயித்திருக்கிறது. அதோ போகும் பெண்ணினுடைய ஆடையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். குழந்தை ரோஹிணியின் வார்த்தைகள் அவளுடைய செவிகளில் படவில்லை. ஆனால் குழந்தையின் சந்தோஷம் மாத்திரம் அவளுடைய மனத்தில் சென்று தாக்கி அதை ரோஹிணியிடம் இழுத்துச் செல்கிறது. குழந்தையை அப்படியே விழுங்க விரும்புவளைப் போல கரை புரண்டோடும் ஆசையுடன் அம்மாவின் கண்கள் குழந்தையை பார்க்கின்றன. வானவெளியிலே இருள் பரவுகிறது. இருளும் அழகாகத்தான் இருக்கிறது. அதிலும் இனிமை இருக்கிறது. மாதாவின் சிநேகத்தை போன்ற இனிமை. ஒன்றன் பின் ஒன்றாக நட்சத்திரங்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றன. அப்பா, எத்தனை நட்சத்திரங்கள்! குழந்தை ரோஹிணியால் அவற்றை எண்ண முடியவில்லை. அவை பிறக்கும் வேகம்தான் என்ன? அந்த வேகத்தை குழந்தையின் சிறிய மனம் தொடர்ந்து செல்வது சாத்தியமில்லை. வா கண்ணே, உள்ளே போகலாம், இருட்டிடுச்சு அப்படின்னு அம்மா அழைக்கிறாள். இருமா போகலாம், மானத்தை பாரு, எவ்வளோ அழகாயிருக்கு அப்படின்னு நிற்கச் சொல்லுகிறாள் குழந்தை. ஆமாம், அழகாய்த்தான் இருக்கிறது. இருட்டி போய்விட்டதே, இனிமே இப்படி வாசலில் நிற்கக்கூடாது, வாமா உள்ளே அப்படின்னு மறுபடியும் அழைக்கிறாள் அம்மா. அம்மா, மானம் இப்போ எதை போல இருக்கு சொல்லட்டுமா? சொல்லு. உன் முகத்தைப் போல. நீ என்னை முத்தமிடுகிறாயே, அப்போ உன் முகம் இந்த மானத்தைப் போலேயே இருக்கு. அம்மாவுக்கு அதன் பொருள் விளங்கவில்லை. அது சரியென்று தோன்றவில்லை. ஆனால் அந்த வார்த்தையில் இருக்கும் ஏதோ ஒன்று அது வாஸ்தவந்தான் என்று சொல்லியது அவளுடைய மனத்தில். அம்மா சட்டுன்னு கீழே இறங்கி போய் குழந்தையை இழுத்து காதலோட முத்தமிட்டாள். அம்மாவுக்கு வீட்டில் வேலை இருக்கு, மற்றொரு முறை உள்ளே வாடா குஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டா. குழந்தை ரோஹிணி சீர விருஞ்சுடர் மீனொரு வானத்து திங்களையும் சமைத்தே ஓரடியாக விழுங்கிவிடும் உள்ளச் செல்வம் படைத்து அப்படியே நின்றிருந்தாள். வெளியே சென்றிருந்த சோமசுந்தரம் வீட்டிற்கு திரும்பி வந்தார். வாசலில் தனியாக வானத்தின் அழகில் லயித்து நின்ற ரோஹிணியை பார்த்தார். ரோஹிணி குஞ்சு, என்னம்மா பார்க்கிற, உள்ளே போலவா அப்படின்னு கூப்பிட்டாரு. குழந்தை, இருப்பா, அந்த மானம் எவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ குழந்தைகளுடைய சுவாமிக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ள சோமசுந்தரத்தோட மனசுல வேற ஏதோ சிந்தனை வந்துருச்சு. குழந்தை சொல்லியது சரியா கூட காதுல விழல. ம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அடுத்த வினாடி ஒரு விண்மீன் நிலை தவறி சுடர் வீசிக்கொண்டு வானத்தினின்று கீழே விழுந்து மறைஞ்சிச்சு. அதோட பிரயாணம் சில வினாடிகளே கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. குழந்தையின் கண்களில் கண்ணீர் பெருகியது. இரண்டு கண்களினின்றும் இரண்டு வடிவமான முத்துக்கள் கீழே உதிர்ந்தன. அந்த சின்னஞ்சிறு இருதயத்தில் விவரிக்க இயலாத சுருக்கென்று தைக்கும் ஒரு வேதனை தோணுச்சு. குழந்தை விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சா. அழுகையினிடையில அப்பா அப்படின்னு இரும்பை உருக்கும் குரல்ல கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள போனான். சோமசுந்தரம் அப்பதான் ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்து பக்கத்துல இருந்த மேஜை மீது இருந்த ஒரு புத்தகத்தை கையில் எடுத்தார். குழந்தையோட குரலை கேட்ட உடனே அவரோட கையில் இருந்த புத்தகம் தொப்புன்னு கீழே விழுந்துச்சு. அவரோட இருதயம் 1000 சுக்கல்களாக சிதறி விழுந்தது போல இருந்துச்சு. உடல் பதை பதைத்தது. என்னடா கண்ணே, ஏ ராசாத்தி இல்லை, ஏ ரோஹிணி குஞ்ச யார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு படபடப்போட கேட்டுக்கிட்டே குழந்தைய வாரி தூக்கி தோள் மேலே சாத்திக்கிட்டாரு. பா, எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு விக்கல்களுக்கும் விம்மல்களுக்கும் இடையில சொன்னா குழந்தை. என்னடா கண்ணே தெரிஞ்சு போச்சு? பா, நம்ம ஊரில் யாரோ ஒரு பொய் சொல்லிட்டாருப்பா. விக்கல்கள் விம்மல்கள் ஹூங்காரத்தோட ஒரு அழுகை. ஏம்மா அப்படி தோணுச்சு உனக்கு? நீதானப்பா சொன்ன நாம் ஒரு நிஜம் சொன்னா ஒரு நட்சத்திரம் பிறக்குதுன்னு. அப்போ ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்தா யாரோ ஒரு பொய் சொல்லிட்டாங்கன்னு தானே அர்த்தம். சுவாமியோட மனசு இப்போ எப்படி இருக்கும்ப்பா, எனக்கே நிறைய அழ வருதே அப்படின்னு சொல்லிட்டு அழத் தொடங்கினா அந்த கபடமற்ற குழந்தை. அந்த பச்சை உள்ளத்தில் எழுந்த துக்கத்தையும் அதோட துன்பத்தையும் நாவின் மொழிகளால் விவரிப்பது இயலாத காரியம். அது இருதயம் இருதயத்தினோடு தனது சொந்த பாஷையில் உணர்த்த வேண்டிய புனிதமான ஒரு துக்கம். நன்றி, வணக்கம்.